வணக்கம் தமிழ் நண்பர்களே, இது என்னுடைய ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலாவது வீடியோ. எதை பற்றி அப்படின்னா, சொத்து தகராறு அப்படின்ற பற்ற இன்றைக்கி நடந்த சம்பவம் தான். இன்றைக்கி பேப்பரில் வந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இதில் சொல்லியிருக்கிறேன். மோகன் பாபு நடிகர், அவரை பற்றி அதுலேயே நான் அதை பற்றி சொல்லுவேன். அது இல்லாமல் இன்னும் ரெண்டு சொல்கிறேன்.
இருபத்தஞ்சி பன்னெண்டு இருபத்தி நாலு இன்னைக்கு பேப்பரில் தான் வந்திருக்குது. மீண்டும் மோகன் பாபு குடும்பத்தில் ரகளை, சொத்து தகராறு அப்படின்ட்டு. இதில் என்ன அப்படின்னா, இவர் வந்து இவரை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் இவர் வந்து சினிமாவில் ஜ சம்பாரிச்சது தான் இவர். இவர் வந்து இங்கே ஆந்திராவில், நான் இருக்கிற இடத்துல ஆந்திராவில் ஒரு நூறு கிலோமீட்டரில் தான் இருக்குது இவருடைய காலேஜ் இருக்குது. பெரிய காலேஜ், ரோட் பாயிண்டில் ஒரு ஐநூறு ஏக்கரா இருக்குதான். அங்கே வந்து எங்கள் பொண்ணுக்கு வந்து இது போட்டிருந்தாங்க, எக்ஸாமு சென்டர் போயிட்டுருந்தாங்க. நானும் போயிருந்தாங்க. ஃபீஸ் அதிகம், மெயின்டெனன்ஸு ஜாஸ்தி, ஆனாலும் பெரிய காலேஜ். அதாவது ஆரம்பத்தில் அந்த அவர் சொந்த பூர்வீகம் அது. அஞ்சு ஏக்கரா என்னமோ நிலம் இருந்துக்குது. அவங்க அப்பா வாத்தியார்னு நினைக்கிறேன். இவர் வந்து சினிமாவில் போயிட்டு கஷ்டப்பட்டு சம்பாரித்து என்டிஆர் பீரியடில் ஐநூறு முந்நூறு நானூறு அந்த ஏரியா பூரா வாங்கிட்டார். வாங்கிட்டு ஒரு ஐநூறு ஏக்கரில் பெரிய காலேஜ் வச்சுட்டார். பல ஆயிரம் கோடி இல்லை பல லட்சம் கோடி சொத்து மதிப்பானது அது. ஆனாலும் சேவை சம்மந்தப்பட்டது தான் இது. வந்து ஒன்றும் பிராந்தி கடையோ ஒயின் ஷாப்பு தொழிற்சாலையோ கிடையாது. கல்வி சேவை சம்மந்தப்பட்டது தான். எவ்வளோ ஃபீஸ் வாங்கினாலும் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. படிப்பு முக்கியம். அது அவரை பற்றி ஒரு பதிவு சொல்கிற மாதிரி, ரஜினிகாந்துக்கு ஒரு நண்பர் அடிக்கடி இவரே சொல்லி சொல்லிக்குவார் சொல்லிகிட்டு இருப்பார். தெரிஞ்ச விஷயந்தான். ஆரம்பத்தில் இவர் வந்து <clears throat> இவரோட பதிவு ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி படித்தேன். சென்னையில் வந்து மொட்டை மாடியில் இங்கே மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் மொட்டை மாடியில் வந்து ரூமில் வந்து தங்கி இருந்துக்கிட்டு சினிமா சான்ஸுக்காக அலைஞ்சிட்டு இருக்கும்போது வாடகை கட்ட முடியல. இவர் வீடை காலி பண்ண சொல்லிட்டாங்க. காலி பண்ணாமலே வந்துட்டு போயிட்டு திருத்தனமாக அப்படியே தெரியாமல் அவங்க வீட்டுக்கு ஓனர் கீழே இருக்கிறாங்க, வந்துட்டு போயிட்டு இருந்துருக்கிறாரு. ஒரு டைம் என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த பாத்திரம்லாம் இவரே சமையல் செஞ்சுக்குவார் போலக்குது. அந்த பாத்திரத்தை எடுத்து பார்த்தா அந்த பாத்திரத்தை உள்ள லெட்டின் இருந்துச்சான். எப்படி இருக்கும் அந்த வீட்டு ஓனர் போட்டு வச்சுருக்கிறார், அப்பயாவது இவன் காலி பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு இது அப்படியே மனசு வரைக்கும் சொல்லிக்கிறாரு. நினச்சி பாருங்கள், எந்த பொருள் வேணாலும் கிடக்கலாம், ஆனால் லெட்டின் வந்து அந்த சமையல் செய்கிற அந்த பாத்திரத்தை சாப்பாட்டில் இருந்துச்சுன்னா அவருக்கு எப்படி மனசு உரி இருக்கும். இப்போ வந்து பல லட்சம் கோடிக்கு வந்து அதிபதியாக இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை அவர் மறக்க முடியல. டிவி ஷோவிலே நான் பார்த்தேன். அது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த சொத்து அனைத்தும் அவர் சம்பாரிச்சது, அவருக்கே உரிமை. ரெண்டு மகனுங்கிறானுங்க, ஒரு மகளாட்டங்குது, ஒருத்தர் நடிகர். இவர் வந்து இவர் பார்த்து இவர் என்ன தேவைகள் அவங்களுக்கு இருக்குது, இவர் என்ன சொல்கிறோன்னா, டேய் பசங்களா, சொத்து பூரா நான் சம்பாரிச்சது, எனக்கு தான், நான் பார்த்து உங்களுக்கு கொடுக்குறது தான் எடுத்துக்கணும். நீ வேணா திறமை இருந்தால் போய் தனியாக சம்பாரிச்சிக்கோ, நான் சம்பாரிச்ச மாதிரி நீ சம்பாரிச்சிக்கன்னு சொல்லணும். இவர் பார்த்து இவர் நான் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் பார்த்து பிரித்து கொடுக்குறது தான் அப்படின்னு சொல்லணும். இல்லைனா இவருக்கு ஒரு பகுதி பெரும் பகுதி வச்சுக்கிட்டு தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிரித்து கொடுக்கணும்.
முழுசும் பிரித்து கொடுத்தாங்கன்னா இவர் ஓரம் கட்டுருவாங்க. அப்படி தான் இப்போ பண்ணுறாங்க பசங்க இப்போலாம். அதனால் வந்து ஜாக்கிஷன் மாதிரி, ஜாக்கிஷன் வந்து ஐநூறுரூவாய்க்கு விற்கப்பட்டாராம் குழந்தையில. இவ அவருக்கும் வந்து பல லட்சம் கோடி சொத்து இருந்தாலும் அவரும் நேர்மையாக உழைப்பால் திறமையால் முன்னுக்கு வந்தவர். அவர் வந்து ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சுட்டாராம் சொத்தெல்லாம். டே நான் ஒன்றும் இல்லாமல் வந்து நான் இவ்வளோ சம்பாரிச்சேன் இல்லையா, நீ சம்பாரி, என்னுடைய சொத்தை நீ அனுபவிக்கக்கூடாதுன்னு சொன்னாராம். அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணணும் இவர். பாருங்கள், அந்த எவ்வளோ சொத்து இருந்தாலும் இருக்க இருக்க அதிகமாகி சண்டை அடிபட்டுக்கிட்டாங்களாம், தகராறு ஒருத்தருக்கு ஒருத்தர். அதனால் வந்து தேவைகள் என்ன, கடைசிட்டில் ஆறடி நிலம் தான் மண்ணுக்கு. யாராக இருந்தாலும் எத்தனை லட்சம் கோடி சொத்து இருந்தாலும் சரி. கொரோனாவில் ஒரு பெரிய சினிமா வச்சு என்னது நகைக்கடை உரிமையாளர் வந்து இறந்துட்டார் ஃபஸ்ட்டு கொரோனாவில் வெளிநாட்டில். இரநூறு கோடி கொடுக்குறேன்னு சொன்னாங்களாம் இந்தியா எடுத்துகிட்டு வரத்துக்கு, அலோவ் பண்ணலையாம். அங்கேயே ஆரம்பத்தில் பயங்கரமாக த த அந்த கொரோனாவில் வந்து பாடி வந்து கொடுக்காம அங்கேயே அடக்கம் பண்ணாங்க. அது மாதிரி ஆறடி நிலம் தான் சொந்தம், அதிகம் தேவையில்லை. அதனால் வந்து இவர் வளர்ப்பு முறையில் கொஞ்சம் மிஸ்டேக் என்ன பண்ணியிருக்கணும்னா, இவர் பசங்களுக்கெல்லாம் வந்து ஏய் நீங்கள் போய் தனியாக சம்பாரிச்சிங்கடா, இது என்னுடைய சொத்து, நீ எத்தனை கோடி வேணாலும் சம்பாரிச்சிக்க, என்ன மாதிரி என்னதில் அது அதிகம் அனுபவிக்கக்கூடாதுடா, நான் வந்து என் மூச்சுக்கிற வரைக்கும் என் கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு சொல்லணும். அவங்களுக்கு தான் போகுது, ஆனால் அவர் பண்ணியிருந்துருக்கணும். ஆனால் வந்து தேவை என்னவோ அவ்வளோதான். ஓ தங்கம் வந்து நூறு கிலோ போட்டு இரநூறு கிலோ கழுத்தில் போட்டுக்கிட்டுலாம் அந்த இது காமிக்கிறாங்க டிவி வீடியோவில் வருது இல்லையா, அதெல்லாம் அவன் பசிக்குன்னா மென்னுலாம் சாப்பிட முடியாது. இறந்துட்டாங்கன்னா போகிற அண்ணா கவுத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஊக்குக்குள்ளே கழட்டிக்கிட்டு தான் புதைக்கிறாங்க. அதனால் தேவைக்கு மட்டும் சம்பாதிக்கணும் தான், பணம் வேணும் தான், சொத்துலாம் இருக்கணும் தான். ஆனாலும் அளவோடு இருந்துக்கிட்டால் இந்த மாதிரி இடத்துலலாம் தேவையில்லாதது. நன்றி.
என் உறவுக்காரரில் ஒருத்தர் ஐம்பது கோடி ரூபா சொத்து. அவர் என்ன பண்ணார், அவருடைய மனைவி மகனுக்கு கல்யாணம் பண்ணிட்டார். பேர பசங்களாம் நிறையா ரெண்டு மூணு பேர் இருக்கிறானுங்க. அவரோட மனைவி இறந்துருச்சு, உடல்நிலை சரியில்லாமல். உடனே இவர் கேரளாவில் இங்கே யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, பேரன் பேத்திலாம் பெ பெரிய பேர பசங்களாம் கல்யாணம் ஆகிற மாதிரி இருக்கிறாங்கன்ட்டு இவர் கேரளாவில் போய் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டார். வந்த உடனே மகன் வந்து சொத்து பிரிக்க எழுதி கொடுக்க, எனக்கு அவருக்கு குழந்த பிறந்துருச்சுன்னா அதுக்கு சொத்து போயிடுமேன்ட்டு என்னன்னா சொத்து பிரிச்சுட்டாங்க. சொத்தை பிரித்த உடனே எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு நான் எனக்கு பாதுகாப்பு வேணுமா கடைசி காலத்துக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு சொத்து வச்சு மூணாக பிரித்து ஒரு பாகம் அவருக்கு, மீதி ரெண்டும் அவருக்கு மகனுக்கு. பிரச்சனை இல்லை. நீ பூரா கொடுத்தால் கடைசிட்டில் பிச்சை எடுக்க பிச்சை எடுத்துடணும் அப்பா, சொத்து சம்பாரித்த அப்பாவே பிச்சை எடுத்துடணும், இல்லைன்னா கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்ருவாங்க. இங்கே ஆந்திராவில் ஒருத்தர் ஒரு நாற்பது ஏக்கரா இருக்குது, பெரிய ஜமீன்தார். அங்கே தான் நம்மளுக்கு குவாரியெல்லாம் பண்ணாங்க. அவர் வந்து பசங்களுக்கு எல்லாத்துக்குமே சொத்து பூராத்தையும் பிரித்து வச்சுட்டு ஒரு பேருக்கு ஒரு ரெண்டு ஏக்கரா மேட்டுக்காடு வச்சுக்கிட்டார். வயல் நிலம் வச்சுருந்தா விவசாயம் பண்ணி சாப்பிட்லாம், நல்லா கௌரவமாக இருந்திருக்கலாம். டேய் சொத்தை சம்பாரிச்சு காப்பாற்றணும் நான்டா, எனக்கு நல்லா தெரியும்டான்னு ஒரு பாகமே எடுத்துருக்கணும் அவருக்கு. நாலஞ்சு பேர் அண்ணன் தம்பிங்களுக்கு எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டு கடைசியில் மேட்டுக்காடு கூப்பிட்டு போய் காமிச்சார். ஒன்றுமே இல்லை, வருஷம் ஒரு டைம் கல்லக்கா. நான் சொன்னேன், ஏன்னா வயல் நிலம் வச்சுருந்துருக்கலாம் இல்லையா? அந்த பெரியவர்கிட்ட சொன்னேன், வயல் நிலம் நல்லா அருமையான ஆள், ஏழு ஊருக்கு பஞ்சாயத்து பண்ணக்கூடியவர் அவர். இங்கே அரசாங்கம் வந்து இங்கே வயசானவங்களுக்கு வந்து இங்கே மூணாயிரரூபா பென்ஷன் கொடுக்குறாங்க. அங்கே வந்து ஆயிரரூபா கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில். அது மாதிரி இங்கே ஆந்திராவில் மூணாயிரரூபா கொடுக்குறாங்க. அதுதான் வேறு கதி அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது எதுக்காக அந்த மாதிரி வயசான காலத்தில் வேல்யூவே இல்லாத மாதிரி அப்படியே டம்மி மாதிரி பண்ணிட்டாங்க எல்லாம். யாரும் பேர பசங்களாம் அடிக்க வரானுங்க அவனுங்கள, மௌனம் இல்லை, பேர பசங்க அடிக்க வரானுங்க அந்த மாதிரி. இப்போ ஒருத்தனுக்கு சேர்த்தி கொடுத்துட்டேன், இவனுக்கு கம்மியாக கொடுத்துட்டேன், அவனுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு நாய் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்படியே நடுங்குவானுங்க, மௌனுங்களே நடுங்குவானுங்க. பிரித்து கொடுத்த உடனே அவங்க பேரில் ரெக்கார்ட் ஆன உடனே தகராறு அடிக்க வரானுங்க. அந்த மாதிரி கொண்டு போய் ஆசிரமத்தில் நிறையா பேர் பெரிய பெரிய பணக்காரன் கோடீஸ்வரர்லாம் ஆசிரமத்தில் கொண்டு போய் சே ஆசிர ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்த்திடுறாங்க. அதனால் வந்து நமக்கு தேவையானது எவ்வளவோ அவ்வளோதான் அனுபவிக்க முடியும். சொத்து வேணும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அளவோட ப பசங்களுக்கு இப்போ க கடைசியாக இதோட என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எவ்வளோ சொத்து இருந்தாலும் சரி, சொத்து வைங்க, சேருங்க, சம்பாதிங்க, எல்லாம் ஓகே. மகனுங்களுக்கு பூரா சொத்தையும் எழுதி வச்சுட்டு எல்லாம் அவங்களுக்கு தான் சொல்லி நின்னீங்கன்னா நீங்கள் அம்போன்னு ஆகிடுங்க. கடைசி காலத்தில் உங்களால் தள்ளவே முடியாது. உங்களுடைய காண்டாக்ட்லாம் கட் ஆகிடும். உங்களுக்கு வயசு கம்மி, வயசு ஆன உடனே யாருமே அந்த பழைய ஆளுங்க யாராவது ஒன்று என்னப்பா இப்படி பார்க்குறப்ப என்னப்பா இப்படி ஆகிட்டோமாங்க. நீ கடன் கொடுக்கறது அப்பனுக்கு கடன் கொடுத்து வயசான அப்பனுக்கு கடன்களே யாரும் கொடுக்க மாட்டாங்க. மகனை கையெழுத்து போட சொல்லிப்பா, நீ போட்டுன்னு போயிட்டுனா யார் பாப்பா கடன் கட்டுறது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அந்த வயசானால் அந்த மாதிரி வேல்யூ இல்லாமல் போயிடும். அதனால் சொத்து வந்து எவ்வளோ இருந்தாலும் உங்களுக்குன்னு பாதுகாப்புக்கு, உங்களுக்கோ உங்கள் மனைவிக்கோ வந்து பாதுகாப்புக்கு வந்து வச்சுக்கிட்டு தான் பிரித்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தால்தான் உங்களுக்கு பாதுகாப்பு. நீங்கள் என்ன ஆனால் பென்ஷன் வாங்குறவங்களுக்கு சூப்பர், அது வந்து லைஃப் லாங் அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இப்போ கடைசி வரைக்கும் பேர பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்துட்ருப்பாங்க, மரியாதை இருந்துக்கிட்டே இருக்கும். அது வேறு. பென்ஷன் இல்லா கவர்மெண்ட் பென்ஷன் வாங்காத ஆளுங்களுக்கு நான் சொல்கிறேன். சொத்து நிலப்பலம் எது இருந்தாலும் சரி, பாதுகாப்புக்காக நீங்கள் வந்து உங்களோட பகுதி வந்து சரி எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட போய் சாப்பாட்டுக்கு இப்போ இந்த இந்த சொன்ன இந்த ஆந்திராவில் இருக்கிறவர் வந்து அவன் மகனுக்கு வந்து ஆகவே ஆகாது. ஆனால் வேறு வழி இல்லாமல் அவன் வீட்டில் தான் போய் சாப்பிட்றாரு. மருமக சோறு போடுறதுனால சாப்பிட்றாரு. மகன்கிட்ட சரியாக பேசுறது இல்லையா. இன்னொரு மகன்கிட்ட உயிர் ரொம்ப பேசுவார். ஆனால் அவன் பொண்டாட்டி வந்து இவர்கிட்ட பேசுறதில்ல, சாப்பாடு போடுறதில்ல அப்படின்றாரு. பார்த்தீங்களா எப்படின்னு, ஒரு மகன் சப்போர்ட் பண்ணுறாரு சாப்பிடுன்றாரு, ஆனால் மருமக சாப்பிட போடுறதில்ல. இன்னொரு மகன் வந்து பேச்சுவார்த்தையே இல்லை, பேசுறதில்ல, ஆனால் மருமக சோறு போடுது. ஆனால் வேறு வழி இல்லை, தலையை குனிஞ்சிட்டு போய் சாப்பிட்டு வராரு அங்கே. அது மாதிரி கடைசி காலத்துக்கு அந்த சாப்பாட்டுக்கு வந்து மூணு வேலைக்கு போயிட்டு அங்கே போய் நின்று கையை பிசைஞ்சிட்டு நிற்கிறன்ற மாதிரி நிலமை இருக்கக்கூடாது. கௌரவமாக இருக்கணும் அப்படின்னா சொத்தில் உங்களுக்கு ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டு மீதி பங்கு பிரித்து கொடுத்தா தான் உங்களுக்கு பின்னால் உங்கள் காலத்துக்கு அப்புறம் எவனோ எடுத்து போகிறான், அவங்க பசங்க எவன் வேணா எடுத்து, அது வேறு விஷயம். உங்ககிட்ட இரு உங்களால் முடியலையா, உங்கள் பேரில் இருந்துச்சுன்னா ஒரு பகுதி விற்றுட்டுக்குள்ளே நீ பேங்கில் போட்டு வச்சுட்டு சேஃப்டியாக இருந்துக்கலாம். அதனால வந்து அது விற்று ஒரு பகுதி வச்சுட்டுக்கிறது இன்னும் கூட சேஃப்டி. அதனால் கடைசி காலத்தில் வந்து மனநிறைவோடு வாழணும், அதாவது கௌரவமாக இருக்கணும் அப்படின்னா முழு பங்கை கொடுக்காதீங்க. இதுதான் வந்து பாதுகாப்பானது. நன்றி. இது மாதிரி இன்னொரு ஒரு உபயோகமான ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.